ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினேழு. பரதன் வருகை, தசரதர் ஈமக்கடன். வசிஷ்டர் தோணியில் எண்ணெய் நிரப்பி அரசரின் உடலை அதில் மேல் மிதக்க விட்டார். பிறகு தூதர்களை அழைத்தார். ஓடுங்கள், பரதனிடம் போங்கள். அரசரின் மரணச் சேதியை எங்கும் எவரிடமும் கூற வேண்டாம். சென்று பரதனிடம் இதை மட்டும் கூறுங்கள். சகோதரர் இருவரையும் குருநாதர் அழைக்கிறார். அவ்வளவுதான் கூற வேண்டியது. முனிவரின் ஆணையேற்று தூதர்கள் ஓடினர். வேகத்தில் உயர்ஜாதி குதிரைகளை வெட்கச் செய்தனர். அயோத்தியில் தீங்கு ஆரம்பித்தவுடன் பரதனிற்கு அபசகுனங்கள் தோன்றின. இரவில் பயங்கர கனவுகள் கண்டார். விழித்ததும் அவற்றை நினைத்து பற்பல கெட்ட கற்பனைகள் செய்தார். அவர் அன்றாடம் அந்தணர்களுக்கும் சாதுக்களுக்கும் விருந்து அளித்து தானம் அளித்தார். பல முறைகளில் பரமேஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்வித்தார். மகாதேவனை உள்ளத்தில் தியானித்து அவரிடம் தாய் தந்தை சகோதரர்கள் குடும்பத்தினர் நலனை மீண்டும் மீண்டும் வேண்டினார். பரதன் இவ்விதம் மனதில் கவலையுற்று இருந்தபொழுது தூதர்கள் வந்தனர். குருவின் ஆணை காதில் விழுந்ததும் கணபதியை தியானித்து கிளம்பிவிட்டார்கள். காற்று வேகமுள்ள குதிரைகள் மீது ஏறி பயங்கரமான நதிகள் மலைகள் காடுகளை கடந்து சென்றனர். அவர்கள் உள்ளத்தில் ஒரே கவலை, ஒன்றும் புரியவில்லை. பறந்து போய்ச் சேர்ந்துவிட மாட்டோமா என்று நினைத்தனர். ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஆண்டாக நீண்டது. இவ்விதம் பரதன் நகரத்தை நெருங்கிவிட்டார். நகரத்தில் நுழையும் பொழுது அபசகுனங்கள் தோன்றின. காக்கைகள் கெட்ட இடத்தில் உட்கார்ந்து கடூரமாக கரைந்து கொண்டிருந்தன. கழுதைகள் கத்தவில்லை. நரிகள் ஊளையிட்டன. இப்படி விபரீதமாக சகுனங்கள் காட்டின. இது கேட்டு பரதன் உள்ளத்தில் மேலும் பெரும் வேதனை எழுந்தது. குளங்கள், நதிகள், காடுகள், தோட்டங்கள் எல்லாம் பொலிவிழந்து காணப்பட்டன. நகரமே பயங்கரமாக அமைதியாக இருந்தது. ராமன் பிரிவு என்ற கொடிய நோயினால் பீடிக்கப்பட்ட பக்ஷிகள், பசுக்கள், குதிரைகள், யானைகள் பார்க்க பரிதாபமாக இருந்தன. நகரத்து ஆண் பெண்கள் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்திருந்தனர். அனைவரும் செல்வம் முழுவதும் இழந்துவிட்டது போல் பரிதவித்தனர். நகர மக்கள் அணுகினாலும் பேசுவதில்லை. மௌனமாக தலை வணங்கி அகலுகின்றனர்.
பரதன் எவரிடமும் நலன் விசாரிக்கவில்லை. அவர்கள் உள்ளத்தில் பயமும் துயரமும் பரவிவிட்டது. கடை வீதி சாலைகள் காணக் கன்றாவியாகச் சகிக்காமல் இருந்தன. நகரத்துப் பத்து திசைகளிலும் காட்டுத் தீ பரவிவிட்டிருந்தது போலும் உஷ்ணமாக இருந்தது. புத்திரன் வந்துவிட்டான் என்றறிந்த கேகய ராஜகுமாரி சூரிய குலமென்ற தாமரைக்குச் சந்திரனாகி விட்டவள் மகிழ்ந்தாள். அவள் ஆலத்தி செய்தாள். ஆனந்தமாக எடுத்துக்கொண்டு ஓடினாள். வாசலில் சந்தித்து பரத சத்ருக்னர்களை மகாலுக்குள் அழைத்துச் சென்றாள். பரதன் பரிவாரம் அனைத்தும் துக்கத்தில் ஆழ்ந்திருப்பதை பார்த்தார். தாமரைக் காட்டில் பனி பெய்துவிட்டது போலும். கைகேயி ஒருத்திதான் இவ்விதம் மகிழ்ச்சியுடன் தென்பட்டாள். வேடுவச்சி காட்டைக் கொளுத்திவிட்டுக் கைகொட்டி மகிழ்வது போல புத்திரன் கவலையுற்று மிகவும் சோர்ந்து இருப்பதைப் பார்த்து, நமது பிறந்த வீட்டிலே எல்லாம் நலம்தானே என்று மகிழ்ச்சியுடன் விசாரித்தாள். பரதன் எல்லோரும் நலம்தான் என்றார். பிறகு தன் வீட்டு நலனை விசாரித்தார். சொல்லு அம்மா, அப்பா எங்கே? என் தாயார் அனைவரும் எங்கே? சீதா மாதா எங்கே? என் அருமை சகோதரர்கள் எங்கே? ராமன் எங்கே? லக்ஷ்மணன் எங்கே? புத்திரன் அன்பார்ந்த சொல் கேட்டு கண்களில் கபடமாக நீரை வரவழைத்து பாவி கைகேயி பரதனுடைய காதுகளிலும் மனதிலும் வேல் போல் தேய்க்கின்ற சொற்கள் கூறினாள். அப்பா, நானே எல்லாம் சமாளித்தேன். பாவம் மந்தரைதான் உதவி செய்தாள். விதி இடையே புகுந்து காரியத்தை கெடுத்துவிட்டது. புவி அரசன், தேவர்கள் அரசன் ஊருக்குப் போய்விட்டார். பரதன் கேட்டவுடன் துயரத்தினால் தன் வசம் இழந்து விட்டார். சிங்க கர்ஜனை கேட்ட யானை போல் திகைத்து விட்டார். அப்பா அப்பா என்று கூச்சலிட்டு கலங்கித் தரையில் விழுந்தார். அப்பா, தாங்கள் ஸ்வர்க்கத்திற்குப் போனபோது நான் பார்க்க கொடுத்து வைக்கவில்லையே. நீங்கள் என்னை ராமனிடம் ஒப்புவிக்கவில்லையே. பிறகு தைரியமடைந்து மனதை தேற்றிக்கொண்டு எழுந்து கூறினார், அம்மா, தந்தை இறந்ததன் காரணம் என்ன? பிள்ளை சொற்கேட்டு கைகேயி பதில் கூறுகிறார். அப்பொழுது தன் ஹிருதயத்தில் ஈட்டியார் குத்தி விஷம் பாய்ச்சினது போல கோணல் புத்தியுள்ள கொடுமைக்காரி கைகேயி தன் திட்டத்தை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பரதனிடம் நிம்மதியாக கூறினாள். பரதனோ தாங்க முடியாத துயரை அடைந்தான். ராமன் வனம் சென்றது கேட்டதும் தந்தையின் மரணம் மறந்தே விட்டது. உள்ளத்தில் இத்தனை கேடுகளுக்கும் காரணம் தான்தான் என்று அறிந்து பரதன் திடுக்கிட்டு மௌனமாக நின்றார்.
புத்திரனின் கலவரத்தைக் கண்டு கைகேயி சமாதானம் கூற ஆரம்பித்தாள். தீப்பட்ட இடத்தில் உப்பைத் தடவினாற்போல, அப்பா, அரசர் வருந்தத்தக்கவர் அல்ல. அவர் புண்ணியத்தையும் புகழையும் சம்பாதித்துத்தான் அவற்றை போதிய அளவு அனுபவித்து விட்டாரே. அவர் உயிருடன் இருக்கும்பொழுது பிறவி பயன் எடுத்ததன் பயன்கள் அனைத்தையும் பெற்றுவிட்டாரே. முடிவில் இந்திரலோகமும் சென்று விட்டார். இப்படி நினைத்து சோகத்தை தவிர்த்து கொள். மக்களோடு கூடிய ராஜ்யத்தை நீ ஆளப்போகிறாய். அரசகுமாரன் பரதன் இந்த சொற்கேட்டு மிகவும் கோபம் கொண்டு பரிதவித்தார். பழுத்த புண்ணில் தணலை இட்டது போல அவர் மிகவும் மனதை தேற்றிக் கொண்டு பெருமூச்சு விட்டுக் கூறினார். நீ பெரும் பாபி. குலத்திற்கு நாசம் கொண்டு வந்து விட்டாய். உனக்கு இவ்விதம் கொடுமையான நோக்கம் இருந்திருந்தால் என்னை பிறந்த உடனேயே ஏன் கொன்று போடவில்லை? மரத்தை வெட்டிவிட்டு இலைகளுக்குத் தண்ணீர் வார்க்கிறாயே. மீன்கள் வாழ வேண்டுமென்று குளத்து நீரை வாரி இறைத்து விட்டாயே. எனக்கு சூரிய வம்சம் என்ற குலம், தசரதர் என்ற பிதா, ராம லக்ஷ்மணர் என்ற மூத்த சகோதரர்கள் கிடைத்தனரே. அம்மா, உன்னை அம்மா என்று இனி கூறமாட்டேன். பிறப்பு அளிக்க நீயா தாயாக வரவேண்டும்? விதி ஒன்றும் சரிவரச் செய்வதில்லை. கெடுமதியே, நீ இப்படி கெட்ட திட்டம் போட்டபோதே உன் உள்ளம் சுக்கு நூறாக ஏன் வெடிக்கவில்லை? வரம் கேட்டபோது உன் நெஞ்சில் வலி வரவில்லையா? உன் நாக்கு ஏன் கழன்று விடவில்லை? உன் வாயில் ஏன் புழுக்கள் உண்டாகவில்லை? அரசர் உன்னை எவ்வளவு நம்பியிருந்தார்? விதி அவர் சாகும்போது பேதலிக்க செய்து விட்டதா? ஸ்திரீகள் உள்ள போக்கை அவர்களை படைத்த பிரம்மதேவன் கூட அறிய மாட்டார் போலிருக்கிறது. பெண் என்பவள் கபடம், பாபம், கெடுமதி இவற்றிற்கு முழுமையான சுரங்கம் என்று நிரூபித்து விட்டாய். அரசரோ நேர்மையானவர், பண்புள்ளவர், தர்மாத்மா ஆயிற்றே. அவர் எப்படி மாதர் உள்ளத்தை அறிவார்? உலகில் ஜீவ ஜந்துக்களில் ரகுநாதனை உயிரினும் இனியவனாக மதிக்காத ஒரு ஜீவராசி ஏது? அந்த ராமன் கூட உனக்கு பகைவரா? நீ யார்? எனக்கு உண்மை கூறு. நீ யாராயினும் சரி, உன் முகத்தில் கரியை பூசிக்கொண்டு எழுந்து என் கண்களுக்கு அப்பால் போய் எங்காவது உட்கார்ந்து கொள். விதி என்னை உள்ளத்தால் ராமனுக்கு விரோதியாக படைத்து விட்டதோ? எனக்கு ஈடான பாபியார்? நான் வீணாக உன்னை பழி கூறிக்கொள்கிறேன்.
இவ்வாறு பரதனின் புலம்பலைக் கேட்டு தாயின் கெடுமதியைக் கண்டு சத்ருக்னனிற்கும் எல்லா அங்கங்களும் கொதித்தன. ஒன்றும் பிடிபடவில்லை. அப்பொழுதுதான் கூனி மந்தரை பலவிதமாக ஆடைகளும் அணிகளும் பூண்டு அங்கு வந்தாள். அவளை பார்த்ததும் லக்ஷ்மணன் தம்பி கோபத்தினால் வெகுண்டார். கொழுந்துவிட்டு எரியும் தீயில் நெய் வார்த்தது போல. அவர் வேகமாக மறித்து கூனியை ஒரு அறை விட்டார். அவள் கூச்சலிட்டுக் கொண்டே முகம் கவிந்து தரையில் வீழ்ந்தாள். அவளது கூனல் உடைபட்டது. கபாலம் தெறித்து பற்கள் உதிர்ந்தன. வாயிலிருந்து இரத்தம் கக்கியது. அவள் கூச்சலிட்டாள். ஐயோ தெய்வமே, நான் யாருக்கு என்ன கெடுதி செய்தேன்? நல்லது செய்யப் போக தீங்கு விளைந்து விட்டதே! அவளுடைய இந்த சொல் கேட்டு அவள் கால் நகம் முதல் தலை முடிவரை கொடுமைக்காரி என்று உணர்ந்த சத்ருக்னன் அவள் தலைமுடியை பற்றி இழுக்க ஆரம்பித்தார். அப்பொழுது கருணாநிதியான பரதன் அவளை விடுவித்தார். சகோதரர் இருவரும் உடன் கோசலையிடம் சென்றனர். கோசலை மலின துணி உடுத்தியிருந்தாள். முகம் வெளிறியிருந்தது. கலக்கமுற்று இருந்தாள். துக்கத்தின் சுமை அழுத்தி உடல் வாடிவிட்டது. தங்கமயமான கற்பகக் கொடி மீது பனி படர்ந்தாற்போல. பரதனை பார்த்ததுமே கோசலை ஓடி வந்தாள். தலை சுற்றி மூர்ச்சையடைந்து கீழே விழுந்து விட்டாள். இதை பார்த்ததும் பரதன் பதறிவிட்டார். தன் உடலை மறந்து அவள் கால்களில் விழுந்தார். அம்மா, அப்பா எங்கே? அவரை காட்டுங்கள். சீதாதேவி என் சகோதரர் ராம லக்ஷ்மணர்கள் எங்கே? கைகேயி உலகில் ஏன் பிறந்தாளோ? பிறந்தவள் மலடியாகவே இருந்திருக்க கூடாதா? அவள் குலத்திற்கு களங்கமாக, பழியின் பாண்டமாக, பிரிய ஜனங்களுக்கு துரோகியாக என்னை பிள்ளையாக பெற்றுவிட்டாளே. மூவுலகிலும் என்னைப் போல பாக்கியமற்றவன் யார்? என்னால்தானே அம்மா உங்களுக்கு இந்த நிலை வந்தது. தந்தை ஸ்வர்க்கத்தில், ராமன் காட்டில் கேதுவைப் போல நான் இந்த கொடுமைகளுக்குக் காரணம். நான் மூங்கில் காட்டில் நெருப்பைக் கொட்டி தீ மூட்டிவிட்டேன். பொறுக்க முடியாத தீ, துயரம், குற்றங்கள் எல்லாவற்றிற்கும் காரணமாகிவிட்டேன். பரதனுடைய இந்த கனிந்த மொழி கேட்டு கோசலை தன்னை சமாளித்து கொண்டு எழுந்தாள். அவள் பரதனை தன் மார்போடு அணைத்து கொண்டு கண்ணீர் விட்டாள். நேர்மையான இயல்புடைய தாயார் பேரன்புடன் பரதனை மார்போடு அணைத்து கொண்டாள்.
இராமனே திரும்பி வந்துவிட்டது போல சிறிது ஆறுதல் அடைந்தாள். பிறகு லக்ஷ்மணனின் தம்பியை அணைத்துக் கொண்டாள். சோகமும் பரிவும் உள்ளத்தில் அடங்கவில்லை. கோசலையின் ஸ்வபாவத்தைப் பார்த்து எல்லோரும் கூறுவர், இராமனின் தாய் இப்படி ஏன் இருக்க மாட்டாள்? அப்படிப்பட்ட தாய் பரதனை தன் மடி மீது இருத்தி அவனது கண்ணீரைத் துடைத்து இனிய மொழி கூறினாள். குழந்தாய், நான் பொறுப்பு ஏற்றுக் கொள்கிறேன். நீயும் தைரியமாக இரு. கெட்ட நேரம் என்றறிந்து துயரத்தை விடு. காலம் கர்மம் இவற்றின் போக்கு புரியாததுதான், தவிர்க்க முடியாததுதான். இதை உணர்ந்து கொள். உள்ளத்தில் இழப்பையும் சோர்வையும் கொள்ளாதே. அப்பா, யாரையும் பழி கூறாதே. விதி முழுமையாக எனக்கு விபரீதம் ஆகிவிட்டது. இத்தனை துயரத்திலும் என்னை உயிரோடு வைத்திருக்கிறது. யாருக்கு தெரியும் இனி என்ன நேருமோ? அப்பா, தந்தையின் ஆணையினால் ரகுவீரன் பட்டாடை அணிகளை துறந்தானே, மர உரி தரித்தானே, அவன் உள்ளத்தில் துயரமோ மகிழ்ச்சியோ முற்றிலும் இல்லை. அவன் முகம் நிம்மதியாக இருந்தது. மனதிலோ பற்று இல்லை, ரோஷமும் இல்லை. அவன் எல்லோரையும் எல்லா வகையிலும் சந்தோஷப்படுத்திவிட்டு வனம் கிளம்பினான். இதை கேட்டு சீதையும் அவனுடன் ஒட்டி கொண்டு விட்டாள். ராம சரணங்களில் அன்புள்ள அவள் ஏன் அப்படி இருக்க மாட்டாள்? கேட்டவுடன் லக்ஷ்மணனும் கிளம்பிவிட்டான். ரகுநாதன் அவனை தடுக்க பல முயற்சிகள் செய்தார். அவனும் தங்கவில்லை. அப்பொழுது ரகுநாதன் எல்லோருக்கும் தலைவணங்கி சீதையையும் தம்பி லக்ஷ்மணனையும் அழைத்து கொண்டு வனத்திற்கு சென்று விட்டான். ராமன், லக்ஷ்மணன், சீதை காடு சென்று விட்டனர். நானோ கூடவும் போகவில்லை. என் உயிரையும் அவர்களோடு அனுப்பவில்லை. இவையெல்லாம் கண்களுக்கு நேரே நடந்தும் கூட பாக்கியமற்ற இந்த உயிர் உடலை விடவில்லை. என்னுடைய அற்ப பிரேமையை நினைத்து எனக்கு வெட்கம் கூட வரவில்லை. ராமனுக்கு உரிய தாயாரா நான்? வாழ்வது சாவது பற்றி அரசர் நன்கு அறிந்திருந்தார். என்னுடைய உள்ளம் நூறு வஜ்ராயுதங்கள் போல் கடினமானது போலும். கோசலையின் இந்த விரக்தியான சொற்கேட்டு பரதனுடன் கூட அந்தப்புரம் முழுவதும் வருந்தி அழுதது. அரண்மனை சோகத்தின் உறைவிடம் ஆகிவிட்டது போலும். பரதன், சத்ருக்னன் இரு சகோதரர்களும் குழைந்து அழுதனர். கோசலை அவர்களை மார்போடு அணைத்து பலவிதம் பரதனுக்கு தேறுதல் கூறினாள்.
பலவிதமான விவேகம் நிறைந்த உபதேசம் செய்தாள். பரதனும் தாயார் அனைவருக்கும் புராணங்கள் வேதங்கள் கதைகள் கூறி தேறுதல் கூறினார். இரு கை கூப்பி பரதன் கபடமின்றி தூயதான நேர்மையான இனிய மொழி பேசினார். தாய் தந்தை புத்திரர்களைக் கொன்றால் என்ன பாவமோ, பசு மடங்களையும் அந்தணர் வீதிகளையும் கொளுத்தினால் என்ன பாவமோ, மாதரையும் குழந்தைகளையும் கொன்றால் என்ன பாவமோ, நண்பருக்கும் அரசருக்கும் விஷம் கொடுத்தால் என்ன பாவமோ, செயல் சொல் மனதுகளால் ஏற்படும் எத்தனை பாவங்கள் துணை பாவங்களை கவிகள் வர்ணிப்பார்களே, அவையெல்லாம் இந்த காரியத்தில் எனக்கும் சம்மதி இருக்குமானால் என்னைச் சேரட்டும். எவர் ஹரி சிவன் திருவடிகளை மறந்து பயங்கரமான பூத பிரேதங்களை வழிபடுகிறார்களோ, தாயே, எனக்கு இது சம்மதமானால் விதி எனக்கு அவர் கதி தரட்டும். எவர் வேதங்களை விற்கிறாரோ, தர்ம சொத்தை அனுபவிக்கிறாரோ, கோள் சொல்கிறாரோ, பிறருடைய பாவங்களை எடுத்துரைக்கிறாரோ, கபடிகளோ, கொடுமையாளர்களோ, கலகம் செய்பவர்களோ, கோபக்காரர்களோ, வேதங்களை நிந்திக்கிறவர்களோ, உலகத்திற்கே தீங்கு செய்பவர்களோ, எவர்கள் லோபிகளோ, சபலமுடையவர்களோ, பேராசை மிகுந்தவர்களோ, எவர் பிறர் செல்வம் பிறர் பெண்டிர்பால் கண் வைப்பவரோ, தாயே, அவர்களுடைய பயங்கர கதியை நான் இந்த காரியத்தில் சம்மதமுள்ளவனானால் பெறுவேன். எவருக்கு சத்ய சங்கத்தில் ஈடுபாடு இல்லையோ, எந்த பாக்கியமற்றவர் பர தத்துவ மார்க்கத்தை புறக்கணிக்கின்றவரோ, எவர் மனித பிறவி பெற்றும் கூட ஹரி சரணங்களை வழிபடவில்லையோ, எவருக்கு ஹரிஹரர்களுடைய நற்புகழ் கேட்க பிடிக்காதோ, எவர் வேத மார்க்கத்தை விட்டு அதற்கு எதிரான மார்க்கத்தில் செல்கிறாரோ, எவர் வஞ்சனையாளரோ, எவர் சாது வேஷம் போட்டு உலகை வஞ்சிக்கிறாரோ, தாயே, இந்த ரகசியத்தை நான் அறிந்திருந்தால் கூட சங்கரர் எனக்கும் அத்தகையவர்க்குரிய கதியை அளிக்கட்டும். தாய் கோசலை பரதனுடைய இயல்பான உண்மையான நேர்மையான சொற்கேட்டு பதில் கூறினாள். அப்பா, நீயோ சொல் மனது உடல்களால் எப்பொழுதும் ராமனுக்கு பிரியமானவன். ராமன் உனக்கு உயிரைவிட பிரியமானவன். நீயும் ராமனுக்கு உயிரைவிட பிரியமானவன். சந்திரன் கூட விஷத்தை கக்கலாம். பனி நெருப்பை வாரி கொட்டலாம். நீர்வாழ் பிராணிகள் நீரை வெறுக்கலாம்.
ஒருவனுக்கு ஞானம் வந்தும் கூட அறியாமை அகலாமல் இருக்கலாம். ஆனால் நீ ஒரு நாளும் ராமனுக்கு எதிராக செயல்பட மாட்டாய். இதில் உனக்குச் சம்மதம் இருந்தது என்று உலகில் யாராவது கூறினால் அவர்கள் கனவில் கூட சுகத்தையோ நற்கதியையோ பெற மாட்டார்கள். இவ்விதம் கூறி கோசலை மாதா பரதனை மார்போடு அணைத்துக் கொண்டாள். இவ்விதம் உட்கார்ந்து அவனுடன் அமர்ந்து பலவாறு புலம்பியே இரவு முழுவதும் கழிந்தது. அப்பொழுது வாமதேவரும் வசிஷ்டரும் அங்கு வந்தனர். எல்லா மந்திரிகளையும் மகா ஜனங்களையும் அழைத்தனர். பிறகு முனிவர் பலவாறு உபதேசம் செய்தார். பரதத்துவம் பற்றிய அழகான இந்நேரத்திற்குப் பொருத்தமான சேதிகள் கூறினார் பரதனுக்கு. வசிஷ்டர் கூறினார், அப்பா, உள்ளத்தில் உறுதி கொள்வாய். இன்று என்ன செய்ய வேண்டியது அவசியமோ அதை செய். குருவின் சொற்கேட்டு பரதர் எழுந்திருந்தார். எல்லாவற்றையும் தயார் செய்யும்படி ஆணையிட்டார். வேதங்களில் கூறிய முறைப்படி அரசரின் உடலுக்கு ஸ்நானம் செய்வித்தார். மிகவும் ஆச்சரியமான பல்லக்கு தயாரிக்கச் செய்தார். பரதர் தாயார்கள் அனைவருடைய கால்களையும் பிடித்துக்கொண்டு உடன்கட்டை ஏற வேண்டாமென்று நிறுத்தி வைத்தார். ராணிகளும் ராமனை பார்க்கலாம் என்ற ஆவலினால் இருந்து விட்டனர். சந்தனம், அகில், மேலும் மற்ற கற்பூரம், குக்குலு, குங்குமப்பூ முதலிய நறுமணப் பொருட்கள் பொதிகளாக வந்தன. சரயு நதிக்கரையில் அழகான சிதை ஏற்பாடு செய்யப்பட்டது. அது ஸ்வர்க்கத்திற்கு ஏறும் படிகளைப் போல அமைந்தது. இவ்விதம் தகனம் என்ற சடங்குகள் எல்லாம் பரதனால் நிறைவேற்றப்பட்டன. அனைவரும் முறைப்படி ஸ்நானம் செய்துவிட்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்தனர். பிறகு வேதங்கள், ஸ்மிருதிகள், புராணங்கள் இவற்றின் கருத்துக்களை தீர்மானித்து அதன்படி பரதன் பத்து நாட்கள் காரியங்களை செய்தார். வசிஷ்ட முனிவர் எங்கு என்ன ஆணையிட்டாரோ அங்கு பரதன் எல்லாவற்றையும் ஆயிரம் மடங்கு பூர்த்தி செய்தார். தீட்டு கழிந்து சுத்தி பெற்ற பிறகு விதிமுறைப்படி எல்லா தானங்களும் செய்தார். குதிரைகள், யானைகள் மற்றும் பல வாகனங்கள், பூமி, செல்வம், வீடு முதலிய தானங்களை பரதன் செய்தார். பூமியில் தேவர்களான அந்தணர்களும் சாதுக்களும் தமது விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொண்டனர்.